வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன் நியூ கேவிங் ஜுவலர்ஸின் சார்பாக மின் நெய்ஸ் என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த முப்பத்தோரு நாட்கள் அதாவது இந்த முப்பத்தோரு நாட்களில் முப்பத்தோரு பவுன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது உள்ளது அது மட்டும் இல்லாமல் முப்பத்தோரு நாட்களுக்கு மூவாயிரத்தி நூறு கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம் வெள்ளி வைரம் பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைத்தேற்ப போட்டி கூப்பன் வழங்கப்பட்டு வருகிறது அதன் அடிப்படையில் இன்று அதாவது ஏழு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக் கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வழங்கப்பட்டனர் இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளரின் முன்னிலையில் போட்டி கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து எட்டு கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்படுவது மற்றும் வெள்ளிவர்கள் வாங்கிய அனைத்து வாடிக்காரங்களில் கூட்டிக்கு கொண்டு கொட்டப்பட்டு அதில் ஒரு அரிசசாலை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு கிராம் இல்லை இரண்டு கிராம் இல்லை நூறு கிராம் வெள்ளி கன்பளிப்பாக போல இதில் முதல் அரிச்சசாலை அதாவது எட்டு கிராம் கங்கநகரில் வெள்ளப் போகும் அரிசசாலையை தேர்ந்தெடுக்க திரு சாய் ரித்திகேஷ் அவர்களை அன்போடு அளிக்கின்றோம் சரி लो हेलो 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 हेलो

அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நகை வெள்ளப்போக்கம் அரிசி சாலையை தேர்ந்தெடுக்க திரு வெங்கடேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் நூறு கிராம் வெள்ளி நகை வெள்ளப்போக்கம் அரிசி சாலையே இன்னும் சற்று நேரத்தில் திரு வெங்கடேஷ் அவர்கள் கையால் எடுக்கப்படக்கூடியது முகவரி கர்ணாபுரம் அலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து ஐந்து ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு மீண்டும் ஒருவரை அறிவிக்கிறேன் நூறு கிராம் वेली नहीं है वेंटर आदिश चसाली साइट मिलिया मुगवरी करना ब्रो अलेबी सी एम अनुभवे मुंडरे नांगे आइंदे आइंदे नेले बुज्जे ये वो न्यू केरिम जोड़े चसाल का क्या बाल जोड़े चेरिम மேலும் இது போன்ற அடுத்த பத்தாம் நாள் அரிசாலையை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்